புதுசு புதுசு வாழ்க்கையெல்லாம் புதுசு, இயேசு கிறிஸ்து வந்த என் மனசு. புதுசு புதுசு வாழ்க்கையெல்லாம் புதுசு, இயேசு கிறிஸ்து வந்த என் மனசு. பழைய குணம் போயாச்சு, புதிய குணம் வந்தாச்சு. வாழ்க்கை வாழ்க்கை பாதையெல்லாம் புதுசு. பழைய குணம் போயாச்சு, புதிய மனம் வந்தாச்சு. வாழ்க்கை வாழ்க்கை பாதையெல்லாம் புதுசு. புதுசு புதுசு வாழ்க்கையெல்லாம் புதுசு, இயேசு கிறிஸ்து வந்த என் மனசு. தினுசு தினுசா பாவாச காட்டி மனச மயக்க பாக்குறான் பிசாசு. தினுசு தினுசா பாவாச காட்டி மனச மயக்க பாக்குறான் பிசாசு. குருசின் ரத்தம் நான் பெற்ற பரிசு, அசைய மாட்டேன் எம்பக்கம் இயேசு. குருசின் ரத்தம் நான் பெற்ற பரிசு, அசைய மாட்டேன் என் பக்கம் இயேசு. புதுசு புதுசு வாழ்க்கையெல்லாம் புதுசு, இயேசு கிறிஸ்து வந்த என் மனசு. புதுசு புதுசு வாழ்க்கையெல்லாம் புதுசு, இயேசு கிறிஸ்து வந்த என் மனசு.